மீண்டுமாக உங்களை சந்திப்பது கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். சங்கீதம் தொண்ணூற்றி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், சங்கீதக்காரர் இவ்வாறாக கூறுகிறார்: என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று சங்கீதக்காரர் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். தாவீது ராஜா சொல்கிறார், என் கால் சறுக்கிறது என்று சொல்லும்போது உம்முடைய கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லுகிறார். நான் விழுந்துட்டேன்னு அவர் பார்க்கறது இல்லை, நான் சறுக்கிறேன்னு சொல்லும்போது அவருடைய கிருபை, அவருடைய கரம் நம்மை தாங்குகிறது, நம்மை தாங்கி வழி நடத்துகிறது. இதற்கு மேலே என்னால் முடியாது அப்பா, என்னால் முடியாது, இதுக்கு மேலே நான் எப்படி தாண்டுவேன்னு நீங்கள் இந்த நாளிலே நினைத்து கொண்டு இருக்கலாம். எத்தனையோ பேர் உங்களை பார்த்து கேள்வி கேட்கலாம், உங்கள் குடும்பத்தை பார்த்து கேள்விகளை கேட்கலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்து கேள்வி கேட்கலாம். ஆனால் சங்கீதக்காரர் சொல்கிறார், நான் சறுக்குகிறது என்று சொல்லும்போது உம்முடைய கரம், உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாக உங்களுடனே பேசிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் விழுகிறதை தேவன் பார்க்கிறது அல்ல, நீங்கள் சறுக்குகிறது என்று சொல்லும்போதே, நீங்கள் விழுவதற்கு முன்பாகவே அவருடைய கரம் உங்களை தூக்கி நிறுத்தி வாழ வைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.